இங்க ஒரு பொண்ணு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கா. அப்ப யாருனே தெரியல ஒருத்தன் அந்த பொண்ணு ட்ரெஸ் மாத்துறதை எட்டி பாக்குறான். இந்த பொண்ணு அதை பார்த்துட்டு பயந்துட்டு செக்யூரிட்டியை கூப்பிடுறா. செக்யூரிட்டி அங்க வந்து அந்த பொண்ணு கிட்ட என்னாச்சுன்னு கேக்குறான். அந்த பொண்ணு அவங்கிட்ட யாருனே தெரியல, நான் ட்ரெஸ் மாத்துறத ஒருத்தன் எட்டி பார்த்துட்டு இருக்கான்னு சொல்றா. அந்த செக்யூரிட்டியும் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்தவன கதவை தட்டி வெளியே வர சொல்றா. அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள இருந்தவன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இருக்கான். அவன் உடனே அந்த ரூம்குள்ள இருந்த ஒரு கேர்ளோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியே வந்து நான் ஒரு கேன்னு போய் சொல்றான். அவன் பேசுறது கூட ஒரு கே மாதிரியே பேசுறான். அந்த செக்யூரிட்டியும் அதை நம்பிடுறான். அந்த செக்யூரிட்டி அந்த பொண்ணு கிட்ட நீங்க சொல்றது உண்மையானு கேக்குறான். அந்த பொண்ணு அந்த செக்யூரிட்டி கிட்ட ஒருவேளை நான் தப்பா நினைச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு அவளும் அவனை கேன்னு நம்பிடுறா. இவனும் மறுபடியும் அவனோட ட்ரெஸ் மாத்துறதுக்காக ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள போறான். இந்த பக்கம் அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள உட்காந்து அழுந்துட்டு இருக்கா. இவன் அந்த பொண்ணு அழுகுற சவுண்ட் கேட்டுட்டு அந்த பொண்ணு கிட்ட என்னாச்சுன்னு கேக்குறான். அந்த பொண்ணு அவன்கிட்ட இன்னைக்கு எனக்கு வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான நாள், நான் என்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட டின்னர் சாப்பிட போறேன், எனக்கு அதுக்காக போட்டுக்க ஒரு நல்ல ட்ரெஸ் வேணும், எனக்கு எந்த ட்ரெஸ் சூஸ் பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அழுகுறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவங்க கிட்ட நீங்க எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு கேக்குறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நான் ஒரு ஸ்டைலிஸ்ட், அது மட்டும் இல்ல நான் ஒரு கே, எனக்கு ஃபேஷனை பத்தி நிறைய தெரியும்னு ஸ்டைலா சொல்றான். அந்த பொண்ணும் அவன் சொல்றதை நம்பிடுறா. அந்த பொண்ணு அவன்கிட்ட நான் இப்ப போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கு, பட் கொஞ்சம் லூசா இருக்குன்னு சொல்றான். இந்த பொண்ணு உடனே அவன் ஒரு கேன்னு நினைச்சிட்டு அவன் முன்னாடியே ட்ரெஸ்ஸை மாத்துறா. அவ ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வரா. அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. இவன் அந்த பொண்ணை ரசிக்க ஆரம்பிச்சிடறான். அவன் அந்த பொண்ணு கிட்ட நீ இந்த ட்ரெஸ்ல பார்க்க தேவதை மாதிரி இருக்குன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவன்கிட்ட அப்ப நான் இன்னைக்கு நைட் டின்னருக்கு இந்த ட்ரெஸ்ஸவே போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் மாத்துறதுக்காக போறா. இவன் அந்த பொண்ணை இனிமேல் பார்க்க முடியாதுன்னு நினைச்சு சோகமா இருக்கான். இந்த பொண்ணு அவன்கிட்ட எனக்கு உங்களோட நம்பர் கிடைக்குமான்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட எதுக்காகன்னு கேக்குறான். உலகத்துல இருக்க எல்லா பொண்ணுமே ஒரு ஸ்டைலிஸ்டோட நம்பரை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்கன்னு சொல்றா. அவனும் அவனோட நம்பர் அந்த பொண்ணுக்கு தரான். இந்த பொண்ணு நைட் வீட்டுக்கு போய் அவளோட பாய் ஃப்ரெண்ட்காக டின்னர்லாம் ரெடி பண்றா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட என்னால ஒன் ஹவர் மட்டும் தான் இங்க இருக்க முடியும், எனக்கு நிறைய பிளான் இருக்கு, டைம் வேஸ்ட் பண்ணாம வா நம்ம பெட்ரூம்குள்ள போலான்னு சொல்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட நான் உங்களுக்காக தான் இந்த டின்னர் ரெடி பண்ணிருக்கேன், வாங்க சாப்பிடலான்னு சொல்றா. அவன் அதை கேட்காம அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க பாக்குறான். அவ மனசு விட்டு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இன்னைக்கு நீங்க எனக்கு ப்ரொபோஸ் பண்றீங்கன்னு உங்களோட போன் நோட்ல எழுதிருந்தீங்க நான் பார்த்தேன்னு சொல்றா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பர்மிஷன் இல்லாம என்னோட போனை எடுத்திருப்ப, நான் ஒன்னும் உனக்கு ப்ரொபோஸ் பண்ண போறதுல, டைம் வேஸ்ட் பண்ணாம என் கூட வான்னு சொல்லிட்டு அவளை தர தரன்னு இழுத்துட்டு போறான். அவன் அந்த பொண்ணு கிட்ட மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறான். அவன் அவனோட வேலை முடிஞ்சதும் அங்கிருந்து கிளம்பி போறான். அந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட நடந்துகிட்டதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றா. காலையில ட்ரெஸ் கடையில பார்த்தவனுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்றா. அந்த பொண்ணு அழுந்துட்டே இதுதான் என்னோட வாழ்க்கையோட கடைசி மெசேஜ், நான் ஏன் இந்த மெசேஜ் உங்களுக்கு அனுப்புறேன்னு எனக்கு தெரியல, என்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரே ஒரு ஆள் நீங்க மட்டும்தான், அதுக்காக அவனுக்கு தேங்க்யூன்னு சொல்லிட்டு அவளோட வீட்டு அட்ரஸையும் சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுறா. இவனும் அந்த பொண்ணுக்கு என்னாச்சோன்னு சொல்லிட்டு பதறி போய் அந்த பொண்ணு வீட்டுக்கு போறான். அங்க போய் பார்த்தா அந்த பொண்ணு அவளோட கஷ்டத்தெல்லாம் மறக்கிறதுக்காக குடிச்சிட்டு வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு இருக்கா. இவன் அந்த பொண்ணு கிட்ட போய் அவளோட கையில இருந்த சரக்கு பாட்டில வாங்கி வச்சுட்டு உனக்கு என்னாச்சு, ஏன் அப்படி மெசேஜ் பண்ண, நான் உனக்கு ரிட்டர்ன் கால் பண்ணிட்டே இருந்தேன், ஆனா நீ என்னோட போனை எடுக்கவே இல்லைன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவன்கிட்ட அவளோட பாய் ஃப்ரெண்ட் பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டு அவனோட மடியில படுத்து அழுகுறா. அவ அவனை இன்னும் கேனே நினைச்சிட்டு இருக்கா. அவ அவன்கிட்ட உங்களோட கே ரிலேஷன்ஷிப்லயும் இதே மாதிரிதான் உங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்களான்னு கேக்குறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும், நான் ஒன்னும் கே இல்ல, எனக்கு உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனாலதான் நான் அப்படி பண்ணேன்னு சொல்றான். இந்த பொண்ணு உடனே உணர்ச்சி வசப்பட்டு அவனை கணத்திலேயே அரைஞ்சிடறா. அவன் ஒரு செகண்ட் என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து போய் அவளை பாக்குறான். அந்த பொண்ணு உடனே நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடறா. அந்த பொண்ணு அவன்கிட்ட நைட்டு ஃபுல்லா மனசு விட்டு பேசுறா. அந்த பொண்ணு அவங்க கூட பேசி அவன் மனசுல இருக்க கஷ்டத்தை எல்லாத்தையுமே இறக்கி வச்சிடறா. அந்த பொண்ணு அவனோட தோள் மேல படுத்துட்டு இருக்கா. அவன் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் பாக்ஸிங் பண்ணும்போது நிறைய தோல்விகளை பார்த்திருக்கேன். அந்த தோல்விகள் எல்லாமே சேர்ந்துதான் இப்ப என்ன ஒரு உறுதியான பாறையா மாத்திருக்கு. நான் அந்த தோல்விகள்ல கிடைச்ச பாடங்களை வச்சுதான் என்னோட வாழ்க்கையில நான் இப்ப முன்னேறிட்டு இருக்கேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட நான் இப்ப அந்த உறுதியான பாறை மேல படுத்துட்டு இருக்கேன்னு சொல்றா. அந்த பொண்ணு அவன்கிட்ட பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க அவன் மேலேயே படுத்து தூங்கிடுறா. இவனும் அந்த பொண்ணுக்கு போர்வையெல்லாம் போத்தி விட்டுட்டு அவன் மேலேயே படுத்து தூங்கிடுறான். அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் திரும்பவும் வீட்டுக்கு வரான். அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறான். அவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இவன் யாருன்னு கேக்குறான். அந்த பொண்ணு கூட இருந்தவன் அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட அவனோட பேரை சொல்லி அவனை அறிமுகப்படுத்திக்கிறான். அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அவன் கிட்ட கோவமா நான் ஒன்னும் உங்ககிட்ட கேட்கல, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட கேக்குறேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இது என்னோட கே ஃப்ரெண்டுன்னு சொல்றா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் அதை கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். அந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இப்ப எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேக்குறா. அவன் அந்த பொண்ணு கிட்ட நேத்து நைட் என்னோட வாட்ச் நான் இங்க மறந்து விட்டுட்டு போயிட்டேன், அதை எடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நீ உன்னோட வாட்சை தானே எடுக்க வந்தா, அது ரூம்ல இருக்க, எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் அவகிட்ட நான் என்ன பண்ணும் நீ சொல்றியான்னு சொல்லிட்டு அவளை அடிக்க போறான். அந்த பொண்ணு கூட இருந்தவன் அதை பார்த்துட்டு அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டை அடிச்சு கீழே உட்கார வச்சிடறான். அவன் அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இந்த அட்ரஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இனிமேல் இந்த அட்ரஸ்க்கு தப்பி தவறி கூட வந்துடாத, மறக்காம உன்னோட வாட்ச் எடுத்துட்டு போயிருன்னு சொல்றான். அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் அவன் கிட்ட நீயே அதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இவன் அந்த பொண்ணு கிட்ட அவளோட பாய் ஃப்ரெண்ட் அடிச்சதுக்காக சாரி கேட்க போறான். அந்த பொண்ணு அவனை சாரி கேட்க விடாம ஓடி போய் அவனை இறுக்கமா கட்டி பிடிச்சுக்கிறா. அந்த பொண்ணு அவன்கிட்ட ரொம்ப பாதுகாப்பா உணர்றா. அந்த பொண்ணு இத்தனை நாள் தேடிட்டு இருந்த காதல் அவன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிடறா. நம்ம கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம ஒருத்தங்க நம்ம மேல அதிகமான அன்பு காட்டுறாங்கன்னா நம்ம தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிர்ஷ்டமானவங்க. உங்க லைஃப்லயும் இதே மாதிரி உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்காம உங்களை யாராச்சும் ரொம்ப லவ் பண்றாங்களா? அப்ப அவங்க பேரை கமெண்ட்ல சொல்லுங்க.